Hello everyone, this is Parthiban, welcomes you to S A P Views. இந்த வீடியோவில் நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுது, ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத நியூஸ் பேப்பரில் வந்த நியூஸ் அப்டேட்டை பற்றி தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் நேற்று டேட்டில், அதாவது நேற்று மிட் நைட், அதாவது ஆறாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கலாம், ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்த நியூஸ் அப்டேட். நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு application to release this week. இந்த வாரத்தில், இந்த வாரம் அப்படின்னா பிப்ரவரி பிப்ரவரி இந்த வார இறுதிக்குள்ளே வந்து நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய எம்பிபிஎஸ், பிடிஎஸ் மற்றும் மருத்துவம் சார்ந்த சார்ந்த படிப்புகளுக்கான விண்ணப்பங்கள் இந்த வாரத்தில் வெளியிடப்படும். ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனும் இந்த வாரத்திலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்குறேன். ஒன்ஸ் ஆன்லைனில் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன டேட்லேருந்து உங்களுக்கு எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுற டேட் வரைக்கும் காலேஜில் போயிட்டு எம்பிபிஎஸ்ஸோ பிடிஎஸ்ஸோ உங்களுடைய விருப்ப கல்லூரியில் நீங்கள் போய் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கைடன்ஸ், உங்களுடைய டவுட்ஸ் அண்டு வழிகாட்டுதல் அனைத்தும் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இது வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க அந்த டீட்டெயில்ஸையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து இந்த நியூஸ் அப்டேட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ அது இதுதான் வந்து அந்த நியூஸ் அப்டேட்டு. அதாவது பிப்ரவரி இந்த வாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான NEET online application and registration open ஆக போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோ போஸ்ட் பண்ண date NEET U G twenty twenty four application form to release this week. அப்போது this week அப்படிங்கிறது பிப்ரவரி முதல் வாரம் இல்லைன்னா இரண்டாவது வாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு application form to release this week posted date February அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெல் டுவெண்ட்டி ஒன். அப்போ நேற்று மிட் நைட்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ வந்து application form twenty twenty four application form to release this week என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். ஏற்கனவே என்டிஏ தரப்புலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எக்ஸாம் டேட்டை ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மே அஞ்சாம் தேதி. இப்போது நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்போது ஆன்லைனில் அப்ளிகேஷன் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிற அந்த ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. எம்பிபிஎஸ் அண்ட் பிடிஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் அதே போல் அல்லைடு ப்ரோக்ராம், அதாவது மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு சேர விருப்பம் இருக்கிற மாணவர்களும் என்டிஏ தரப்பிலிருந்து விண்ணப்பம் எப்போது வெளியிடப்படும் அப்படின்னு ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறார்கள். ஓகேங்களா? அப்போது the N T A likely likely to release the application form this week. இது வந்து என்டிஏ தரப்புலேருந்து இன்னமும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. ஆனால் இந்தியன் எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் நியூஸ் அப்டேட்டில் நேற்று மிட் நைட்டில் இந்த நியூஸ் அப்டேட்டை கொடுத்துருக்குறாங்க, இந்த வாரத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு. As soon as the N T A release NEET U G twenty twenty four application form and opens the registration portal. N T A தரப்புலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் அதே போல் ரெஜிஸ்ட்ரேஷனும் ஓப்பன் ஆகணும் உடனே நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். என்டிஏ ஒரு தடவை நீட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணும் போதே என்ன பண்ணுவாங்க, அந்த சிலபஸையும் எக்ஸாம் பேட்டர்னையும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ மாணவர்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு இந்த எக்ஸாம் பேட்டர்னையும் சிலபஸையும் தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னா மாணவர்கள் வந்து முழு மூச்சாக அவங்க தேர்வுக்கு தயாராவதற்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. The undergraduate medical aspirants will be able to apply online NEET N T A NEET dot N T A dot A C dot in. The NEET twenty-four exam pattern and syllabus will also be announced along with the registration date. Registration date உடைய இதையும் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. The exam pattern and syllabus are expected to remain the same and any changes. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் உடனடியாக தெரியப்படுத்திடுவாங்க. ஸோ இந்த செய்தி குறிப்பின்படி இந்தியன் எக்ஸ்பிரஸ் இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய செய்தி குறிப்பின்படி இந்த வார இறுதிக்குள், ஓகேங்களா, இந்த வாரம் இறுதிக்குள் அப்படிங்கிறது இன்றைக்கி ஆறாம் தேதி எடுத்துக்கிட்டோம்னா கூட இன்னமும் ஒரு வாரம் அப்படின்னா பதிமூணாம் தேதிக்குள்ளே, பிப்ரவரி பதிமூணு இல்லைன்னா பதினஞ்சு தேதிக்குள்ளே நம்மளுக்கு நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான மே அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய நீட் யூஜி தேர்வுக்கான விண்ணப்பங்கள், ஆன்லைன் விண்ணப்பம், அதே போல் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கலாம். என்டிஏ தரப்பிலிருந்து இன்னமும் எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. வந்தவுடன் உடனடியாக நம்ம SAP ViEWS யூடியூப் சேனல்லையும் நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். என்டிஏ வெப்சைட்டையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. நம்ம SAP ViEWS யூடியூப் சேனலையும் தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.